வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய பனிரெண்டு ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, எந்த யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான துளாராசி நேயர்களே, நீங்கள் வந்து இந்த நேரத்தில் எப்படி உங்களை நீங்கள் நீங்கள் என்ன சொல்லணும்னா ஆக்கிரமிச்சுக்கணும் உங்களையே. இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கள் வெளியேறாமல், அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க, இந்த கேள்வியெல்லாம் இல்லாமல் உங்கள் உடலுக்குள் இருக்கிற இந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி உங்களுக்குள்ளேயே நீங்கள் பயணிக்கிற ஒரு பக்குவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் பிறருடைய எண்ணங்களை, அவருடைய நியாயத்தை உங்கள் பக்கம் திருப்பாதீர்கள். அது நாளைக்கு இப்படி வந்துருமே என்ன செய்வது என்ற கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. காரணம், இந்த மாதம் நீங்கள் அப்படி நடந்தால்தான் உங்கள் பாதகாதிபதி உங்களை பாதகத்துக்கு எடுத்து போக மாட்டான். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் தவறுகளை சொல்வார்கள், உங்கள் மீது பழி போடுவார்கள், உங்களுடைய சொல்லும் செயலும் மாறுபடும். ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்களா, உங்களுடைய ஆஃபீஸில் செஞ்சதை நீங்கள் செஞ்சிருவீங்க, எல்லாம் முடிச்சிருவீங்க, கேட்குற நேரத்துக்கு கொடுக்க முடியாது, எங்கேயாவது வச்சுருவீங்க, எங்கே வச்சுன்னு தெரியாது. இல்லை நீங்கள் கேட்ட இடத்த ஒரு ஆஃபீஸர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவீங்க, அவங்க மறதியாக கேட்டுருவாங்க. நம்ம கொடுத்தோமா கொடுக்கலையான்னு ஒரு சந்தேகம் வந்து உங்களையே போட்டு நிம்மதி இல்லாத ஆக்கிரும். ஏன்னு கேட்டால் எட்டு கூடையவனும் அந்த சுக்கிரன் தான், அவனே அந்த ராசி கூடையவனாகவும் மாறுறான். அப்படி இருக்கும்போது அந்த கிரகன் சுக்கிரனும் அந்த திசையை நோக்கி தான் போகிறான். அதுவும் நீச்சத்தை நோக்கி வர்றான். அப்போ நீச்சத்தை நோக்கி வரும்போது இதை வந்து சில பேர் கட்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, மையப்பகுதின்னு சொல்லுவாங்க. எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு வந்து இடுப்பு தான் ஒரு ஸ்ட்ரென்த்தானது. அது மாதிரி ஒரு கிரகங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு உச்சமாகவும் நீச்சமாகும் போது மையப்பகுதி நைன்டி டிகிரியில் பார்த்திங்கன்னா அந்த பலம் பலகீனத்தை அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்ப செய்யும். அதை தாங்குகின்ற சக்தி நமக்கு இருக்குதா அன்னு பார்க்கும் பொழுது தான் நம்மை பார்க்காமல் பிறரை பார்க்கின்ற ஒரு எண்ணத்தை இந்த துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அமைத்துவிடும். இருந்தாலும் நீங்கள் இயற்கையின் சக்தியின் மூலமாக, குரு பார்வையின் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்களோடு பகிர்ந்துக்கிற சூழ்நிலை வரும். அதை பக்குவமாக அவங்களோட அனலைஸ் பண்ணுறதோ இல்லை அவர்களோடு நீங்கள் உங்களை எப்படி உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றது போல் நீங்கள் நகர்ந்து கொள்வதோ இணைந்து போவதோ உங்கள் சூழ்நிலையை பொறுத்தது. ஏனென்றால் இந்த கிரகங்கள்லாம் உத்தராயணம் தட்சாயன்னு சொல்லக்கூடிய சூழலில் கிரகங்கள் பெரும்பாலும் இப்போ எல்லாமே உத்தராயணத்தை நோக்கி இருக்குது. அதாவது வடதிசையை நோக்கி இருக்குது, தென் திசையில் கம்மியாக இருக்குது. உன் ராசி அதிபதி உங்கள் ராசி அதிபதியும் அந்த வடதிசையை நோக்கி இருக்கிறதுனால இந்த காலங்கள் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசி அதிபதி நீச்சத்தை நோக்கி வருவதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய கொடுப்பது வாங்குவது இதெல்லாம் மிகவும் பக்குவமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு திருமணமானவர்களாக இருந்தால் உங்களுடைய எண்ணத்தை அப்படியே கணவர்கிட்ட கொடுத்துருங்க, இல்லை மனைவிட்ட கொடுத்துருங்க. திருமணம் ஆகாதவர்களாக படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய முழு கவனத்தை படிப்பு மேலே கவனத்தை செலுத்துங்க. வெளி விஷயத்தில் கவனத்தை செலுத்தாதீங்க, அது இழுத்துக்கிட்டு போய் வம்பளை விட்டுரும். வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் எனக்கு இந்த நோய் இருக்குது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு நீங்களே உங்களை கிரியேட் பண்ணாதீங்க. உங்களுடைய எண்ணமே உங்களை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆகையினால நீங்கள் என்னன்னா உங்களை நீங்கள் சமாதானப்படுத்துங்கள், உங்களை சீர்தூக்கி பாருங்கள். நான் நல்லா இருக்கேன், மற்றவங்களோட நான் சிறப்பாக இருக்கேன், மிகவும் அருமையாக இருக்கேன், இப்படி உங்களையே நீங்கள் பாராட்டுங்க. ஏனென்னா சுக்கிர பகவானுக்கு எப்படின்னா தான் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஏனென்றால் அந்த தான் என்ற எண்ணம் இருக்கும்போது தான் சமூகத்தில் நீங்கள் வந்து ஒரு விதமான ஒரு பக்குவத்துக்கு வந்ததாக நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனாலும் உங்களுடைய செயல்பாடு நியாயமானது தான், ஞானமானது தான், ஞானமும் நியாயமும் நிறைந்தது தான். ஆனால் சமூக சூழல் உங்களை நிலைநாட்டி எடுத்து போகாது, உங்களை இழுத்து வம்பளை விட்டுடும். இல்லை வம்பளை விட்டது மாதிரி நீங்களே நினச்சிக்கிட்டு உங்களையே நீங்கள் உங்கள் மனசையே வம்பில் தான் வச்சுக்குவீங்க. இதுக்கு ஆறாம் இடத்துல போய் சனி இருக்குது, துணிச்சல் அதிகமாக இருக்கும். இந்த துணிச்சலாக இருக்கிறது நாலுக்கு அஞ்சுக்கு உடையவன் ஆறுக்கு போகிறான்னாலே எல்லாம் கலந்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பிடிச்சி வம்புக்கு இழுத்துருவாங்க. நீங்கள் இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு கோவில் குளத்துக்கு போனாலும் அங்கே போயிட்டு யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்க போகிற நேரத்தில் எனக்கு கொடுத்தாங்க எனக்கு கொடுக்கலன்னு சொல்கிற ஒரு சூழ்நிலையை உங்கள் மேலே போட்டுருவாங்க. ஆகையினால் இந்த மாதம் நீங்கள் சற்று கவனமாக தான் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த மாதத்தில் இந்த துளாராசி நேயர்கள் பொருளாதாரத்தை பொறுத்தவரையும் நீங்கள் கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருந்து உங்களுடைய செயல்பாட்டை செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு சீரும் சிறப்பை தரும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.